ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாவது மினிமம் நான் வந்து எப்பவுமே ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க வந்து பண்ணக்கூடிய பிளானிங் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில தடைப்பட்டு இருக்கும். என்னுடைய பணத்தை வந்து நான் அதிகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா அதுக்காக நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து வைக்கும் போது அந்த முயற்சியில வந்து எனக்கு ஏதாவது ஒரு வகையில தடை வருது, இல்லைன்னா செலவுகள் ரொம்பவே அதிகமா வருது. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவங்களா இவங்க வந்து இருப்பாங்க. சரி, திருமணத்துக்கு அப்புறமாவுமே வந்து இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே ஸ்மூத்தா போகுமா அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா, அந்த பெண்கள் அப்படிங்கிற விஷயம், பணம் அப்படிங்கிற விஷயம், அப்படி இல்லைன்னா வந்து மனைவி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல இவங்களுக்கு வந்து ஒரு தேடல் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். அதை நோக்கி இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். நல்ல ஒரு வசீகர தன்மை அப்படிங்கிறது இருக்கு. இவங்க வந்து ரொம்ப கலரா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து டேர்ம்ஸ் யூஸ் பண்ணல. ஆஹ் இவங்க வந்து பார்க்க அட்ராக்ட் பண்ணுவாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 அதிகமான செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்குங்க. சோ இந்த ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கறத இவங்க விருப்பப்பட்டோ இல்லைன்னா மற்றவர்களுக்காகவோ இவங்க வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து லைஃப்ல ஏதோ ஒரு கட்டத்துல இவங்க வந்து நீங்க மேபி ரியலைஸ் பண்ணாம இருக்கலாம். இதுக்கப்புறமா நீங்க வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்க. அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது எண் ஆறு, பதினாறு, இருபத்தாறு இந்த மூன்று எண்கள்ல பிறந்தவங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கும், இவங்க என்ன மாதிரியான விஷயங்களை ரொம்பவே கவனமா இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். அண்ட் நீங்க வந்து மேபி இந்த எண்கள்ல பிறந்திருக்கிறீங்க, இல்ல உங்களுக்கு ரொம்பவே தெரிஞ்சவங்க இந்த எண்கள்ல பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா இதுல உள்ள நிறைய விஷயங்கள் அவங்களோட வாழ்க்கையோட ஒத்து போகுங்க. ஆனா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த மாதிரி தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிறது கிடையாது. சோ இது வந்து அவங்களுடைய ஜாதகத்துல உள்ள ஒவ்வொரு கிரகங்களோட அடிப்படையில தான் அவங்களுடைய வாழ்க்கையில இதுல இருந்து இன்னும் நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்கலாம், இல்லைன்னா இன்னும் சில நெகட்டிவான ப்ராப்ளம்ஸ் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கலாம். சோ அது அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஹாரோஸ்கோப் அப்படிங்கிறத பொறுத்து அமையும். சரி, இப்போ இந்த எண் ஆறு அப்படிங்கிறதுல நீங்க பிறந்திருக்கிறீங்க, இல்லைன்னா பதினாறு, இருபத்தாறு இதுல நீங்க வந்து பிறந்தவங்களா இருக்கிறீங்க அப்படின்னா இது பணம் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறதுல எப்பவுமே நீங்க வந்து ரொம்பவே கேர்ஃபுல்லா இருக்கணும். கொஞ்சம் அதிகமான செலவுகள், நான் எவ்வளவுதான் சேவிங்ஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நான் வந்து ஒரு பெரிய பிளானிங் எல்லாமே போட்டாலும் அது நடக்கவே மாட்டேங்குது. என்னுடைய சேவிங்ஸ்ல வந்து நான் இன்னும் ஒரு ஒரு ஃபிஃப்டி தௌசண்டாவது மினிமம் நான் வந்து எப்பவுமே ஒரு எமர்ஜென்சிக்கு வச்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனா வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் வச்சுக்கிறது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சவாலா இருக்கு. இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயங்கள்ல இவங்க வந்து பண்ணக்கூடிய பிளானிங் எல்லாமே வந்து ஏதாவது ஒரு வகையில தடைப்பட்டு இருக்கும்.
இல்ல இவங்க வந்து ஒரு சேவிங்ஸ்க்காக ஏதோ ஒரு இடத்துல வந்து ஒரு அமௌண்ட் போட்டு வைக்கிறாங்க. நம்ம நிறைய இடங்கள்ல வந்து சீட்டு போட்டு வைக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து இந்த வட்டிக்கு விடக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்துலயுமே வந்து லாக் ஆகக்கூடியதும் இவங்க தான் வந்து கொஞ்சம் அதிகமா இதனால இவங்க வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால நீங்க இந்த எண்ணில பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா கொஞ்சம் எப்பவுமே இந்த மாதிரியான விஷயங்கள்ல உஷாரா இருந்துக்கோங்க. அதாவது என்னுடைய பணத்தை வந்து நான் அதிகப்படுத்தணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா அதுக்காக நான் வந்து ஒரு முயற்சி எடுத்து வைக்கும் போது அந்த முயற்சியில வந்து எனக்கு ஏதாவது ஒரு வகையில தடை வருது, இல்லைன்னா செலவுகள் ரொம்பவே அதிகமா வருது, இந்த மாதிரி பணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவங்களா இவங்க வந்து இருப்பாங்க. இவங்க ஆண்களா இருக்கிறாங்க அப்படிங்கும் போது ஏதாவது ஒரு பெண்ணால மனசு கஷ்டப்படக்கூடிய மாதிரியான, இல்லைன்னா வந்து உடல் அளவுல ஏதாவது வந்து ஒரு பாதிப்பு வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். அதனால எப்பவுமே பெண்கள் கிட்ட வந்து கொஞ்சம் உஷாரா இருந்துக்கோங்க அப்படிங்கறத இவங்க கிட்ட நம்ம சொல்லலாம். அடுத்ததை வந்து இவங்களுடைய திருமண வாழ்க்கை. இப்போ ஆண்களா இருக்கிறாங்க, இந்த மூன்று எண்கள்ல வந்து ஆறு, பதினாறு, இருபத்தாறு இந்த மூன்று எண்கள்ல இவங்க வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படிங்கும் போது தாமதமா வந்து திருமணம் நடக்கிறது, அப்படி இல்லைன்னா ஏதாவது வந்து ஒரு சிக்கலான திருமணம் வந்து நடக்கிறது, உடனடியா வந்து ஒரு குழப்பம் அப்படிங்கிறது வந்து இவங்களோட மேரேஜ்ல இருக்கும். அது லவ் மேரேஜா இருந்தாலும் சரி, இல்ல அரேஞ்ச் மேரேஜா இருந்தாலும் சரி. அதனால இவங்களுக்கு வந்து அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கறதுல ஏதாவது ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது, எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கிறது, அது எல்லாமே இவங்களுக்கு வந்து இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி லேட்டா வந்து மேரேஜ் நடக்குங்க. சரி, திருமணத்துக்கு அப்புறமாவுமே வந்து இவங்களோட வாழ்க்கை ரொம்பவே ஸ்மூத்தா போகுமா அப்படிங்கிறத கேட்டீங்கன்னா, அந்த பெண்கள் அப்படிங்கிற விஷயம், பணம் அப்படிங்கிற விஷயம், அப்படி இல்லைன்னா வந்து மனைவி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆஸ்பெக்ட்ல இவங்களுக்கு வந்து ஒரு தேடல் அப்படிங்கிறது இருந்துட்டே இருக்கும். அதை நோக்கி இவங்களுடைய பயணம் அப்படிங்கிறது வந்து போய்கிட்டே இருக்கும். ஆஹ் ஒரு மனைவி கூட இவங்க வந்து ஒரு திருமண வாழ்க்கை, ஒரு தாம்பத்திய வாழ்க்கை வந்து ஈடுபடுறாங்க இல்லையா? சோ அதுலயுமே வந்து ஏதாவது இல்ல எனக்கு வந்து என் ஒய்ஃப் சூப்பருங்க, தங்கமான பொண்ணுங்க, எனக்கு வந்து எந்த பொண்ணாலையும் பிரச்சனையே இல்லை, காசு பணமும் நல்லாவே வருது இப்படின்ற மாதிரி இருக்குன்னா, இந்த மாதிரி இவங்களுடைய திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல ஏதோ ஒரு வகையான குறை அப்படிங்கிறது வந்து இருக்கும். ஒண்ணு இவங்க வந்து வேற ஏதாவது ஒரு ஸ்டேட்லயோ கண்ட்ரிலயோ போய் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ அந்த ஃபேமிலி டைமிங் அப்படிங்கிறதே வந்து கம்மியாகும் பாத்தீங்களா. இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இவங்களுக்கு வந்து அந்த திருமண வாழ்க்கை சார்ந்த சில பிரச்சனைகள் அப்படிங்கிறத வந்து இவங்க ஃபேஸ் பண்ணுவாங்க. நான் ஒவ்வொருத்தங்களுக்குமே வந்து சொல்லக்கூடியது, ஒரு பிளானட் வந்து நமக்கு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து செய்யுது அப்படின்னா அது சார்ந்த நெகட்டிவான விஷயங்களையும் கண்டிப்பா அது நமக்கு வந்து செய்யதான் செய்யும். அந்த மாதிரி இவங்க வந்து எவ்வளவு தூரம் இந்த பெண்களால பிரச்சனைகளை வந்து சந்திக்கக்கூடியவங்களா இருந்தாலும், இது கேர்ளா இருந்தாலும் சரி இல்ல பாயா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு பொண்ணால இவங்களுக்கு வந்து ப்ராப்ளம் அப்படிங்கிறது வரும். ஸோ இவங்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸியா ஒருத்தவங்க கூட வந்து மிங்கிள் ஆகக்கூடியது, ஒரு பொண்ணா இருந்தாலும் பெண்கள் கூட வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வர்றது, ஒரு பையனா இருந்தாலும் பெண்கள் கூட நல்ல ஒரு ஈஸியா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் வர்றது அப்படிங்கிறது வந்து இவங்களுக்கு செட் ஆகுங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்க மூலமா சில பிரச்சனைகளையும் இவங்க சந்திப்பாங்க. இவங்க வந்து நம்மள ரொம்ப இப்போ ஒரு இடத்துக்கு போறாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து நம்மள ஒரு எல்லாருமே வந்து கொஞ்சம் மதிக்கணும் அப்படின்ற அளவுக்கு கொஞ்சம் அழகா நம்மள வந்து ப்ரெசென்ட் பண்ணணும் அப்படிங்கறதுல மெனக்கிடுறவங்களா இருப்பாங்க. சோ ஒரு இடத்துல வந்து இவங்க இருக்கிறாங்க, ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, இந்த ஆறு சம்பந்தப்பட்ட எண்ணில பிறந்தவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் எல்லாருடைய பார்வையிலையும் சீக்கிரமா வந்து அகப்படக்கூடிய ஒரு நபரா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். நல்ல ஒரு வசீகர தன்மை அப்படிங்கிறது இருக்கு. இவங்க வந்து ரொம்ப கலரா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க. அந்த மாதிரி நான் வந்து டேர்ம்ஸ் யூஸ் பண்ணல. ஆஹ் இவங்க வந்து பார்க்க அட்ராக்ட் பண்ணுவாங்க ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள, அந்த மாதிரி நான் சொன்னேன். ஸோ அந்த ஒரு வசீகர தன்மை அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்கும். பணம் சார்ந்த விஷயத்துல இவங்களுக்கு வந்து ஒரு தேடல் இருந்துகிட்டே இருக்கும். இருந்தாலும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறத இவங்க வந்து ஏதாவது ஒரு வகையில வாழ்வாங்க. நான் வந்து இந்த எண்ணில தான் பிறந்தேன்னா அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் ரொம்ப சிம்பிளான பர்சன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா நீங்க இந்த செலவுகள் எல்லாத்தையும் பண்ண மாட்டீங்க. ஆனா மேபி உங்க ஒய்ஃபோ உங்க ஹஸ்பண்டோ கொஞ்சம் நிறைய செலவுகள் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அவங்களுக்காக நீங்க வந்து சரி வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி கொஞ்சம் செலவுகள் பண்ணக்கூடியது. ஒரு வீடு வந்து நம்ம நார்மலா ஒரு பட்ஜெட்ல கட்டணும்னு நினைப்போம். ஆனா அப்பதான் வந்து என் அப்பா ஆசைப்பட்டாங்க, என் அம்மா ஆசைப்பட்டாங்க, என் ஹஸ்பண்ட் ஆசைப்பட்டாங்க, ஒய்ஃப் ஆசைப்பட்டாங்கன்னு கொஞ்சம் நல்ல லக்ஸரியஸா வந்து அந்த வீட்டை வந்து கட்டுறது, ஏதோ ஒரு டிசைனிங் வந்து அதுல பண்ணணுங்கிறத சேஞ்ச் பண்றது, டைல்ஸ் எனக்கு இந்த டைல்ஸ் வேணாம், இதை விட கொஞ்சம் அந்த டைல்ஸ் கொஞ்சம் தான் அமௌண்ட் டிஃபரன்சஸ் வரும், ஆனா அது ரொம்ப அழகா இருக்கும் அப்படின்னு அவங்க கேட்டாங்கன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா போய் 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 அதிகமான செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இவங்க கிட்ட இருக்குங்க. ஸோ இந்த ஆடம்பரமான வாழ்க்கை அப்படிங்கறத இவங்க விருப்பப்பட்டோ இல்லைன்னா மற்றவர்களுக்காகவோ இவங்க வாழ வேண்டிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து லைஃப்ல ஏதோ ஒரு கட்டத்துல இவங்க வந்து நீங்க மேபி ரியலைஸ் பண்ணாம இருக்கலாம். இதுக்கப்புறமா நீங்க வந்து ரியலைஸ் பண்ணி பாருங்க. ஸோ தேவையில்லாத செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். எனக்கு என்னுடைய எதிர்காலத்துக்காக நான் வந்து சேர்த்து வைக்கணும், என்னுடைய ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்காக நான் வந்து கொஞ்சம் வந்து சேவிங்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் நினைச்சீங்கன்னா ஏதாவது ஒரு வகையில சேவிங் ஸ்கீம் அப்படிங்கறத ஆரம்பத்துல இருந்தே நீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னா ரொம்பவே நல்லது. இவங்க வீடு கட்டுறது மட்டும் இல்லைங்க, இப்ப வந்து ஒரு வீட்டுல ஒரு அலங்கார பொருட்கள் வந்து வாங்கி வைக்கக்கூடியது, ஒரு ஃபர்னிச்சர் வாங்கி வைக்கிறதா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து ஒரு கட்டில் ரொம்பவே ஒரு நான் ஒரு தேக்கு மரத்துலதான் நான் வந்து கட்டில் போடுவேன், இந்த மாதிரி ஏதோ ஒரு வகையில இந்த மாதிரிதான் என்னோட பொருட்கள்லாம் வந்து இருக்கணும், இந்த மாதிரிதான் என் வீடு வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லி அதை அழகுபடுத்தணும் அப்படிங்கிறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமா இருக்கும். இன்னும் சில வீட்டுல எல்லாம் வந்து பொதுவாவே லேடிஸ்க்கு வந்து தன்னுடைய வீட்டை ரொம்ப அழகுபடுத்தணும் அப்படின்ற எண்ணம் வந்து அதிகமா இருக்கும். இந்த எண்கள்ல பிறந்த பெண்களா இருக்கிறாங்க அப்படின்னா இன்னுமே கொஞ்சம் இது வந்து கம்மி பட்ஜெட்ல தான் இந்த சைட்ல வந்து இந்த பொருள்லாம் போட்டிருக்காங்க, அதை வாங்கி என்னோட வீட்டை வந்து நான் வந்து ரொம்பவே அழகுபடுத்த போறேன், இந்த சின்ன சின்ன பொருட்கள் வைக்கிறதுனால உங்களுக்கு ஒன்றும் ஒரு பெரிய லாஸ் ஆக போறது இல்லை, ஆனா பார்க்க எவ்வளவு நீட்டா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கக்கூடிய இடத்த வந்து ரொம்பவே அழகுபடுத்தி அதை வந்து ரசிக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கறது இவங்க கிட்ட இருக்கும். அதனால உங்க மனைவி இந்த எண்ணில வந்து பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்களாம் அந்த செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சு பண்ணல, அவங்க ஜாதகம் அப்படி அப்படின்றத நினைச்சுக்கிட்டு நீங்க அவங்களுக்காக அவங்க ஆசைப்படக்கூடிய சின்ன சின்ன பொருட்களை வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நினைச்சு அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஆனா நீங்க வந்து செலவுகள் பண்ணும்போது இது வந்து தேவைதானா அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு பண்ணீங்கன்னா லைஃப்ல சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும் ஃபியூச்சர்ல. ஏன்னா இப்போ நம்ம வந்து ஒரு தௌசண்ட் ருபிக்கு வந்து ஒரு டெக்கரேட் ஐட்டமா வந்து வாங்கி வைக்கிறோம், மாசம் மாசம் அதை போடும்போது அதை நீங்க ஒரு சேவிங் ஸ்கீம்ல போட்டு வச்சீங்கன்னா ஃபியூச்சர்ல கண்டிப்பா ஏதோ ஒரு வகையில அது வந்து உங்களுக்கு ஆஹ் பயனுள்ளதா இருக்கும். அதனால ஒவ்வொரு செலவுகளையும் நீங்க செய்யும் போது இந்த செலவை இதுக்கு வந்து பண்ணணுமா, இந்த நேரத்துல இதை நான் பண்ணணுமா அப்படிங்கறத எப்பவுமே யோசிச்சு நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா உங்க லைஃப்ல வந்து சேவிங்ஸ் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் நமக்கு வரக்கூடிய வருமானத்தை நம்ம சேவ் பண்றோம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆஹ் சில பேருக்கு என்னன்னா அந்த பங்கு சந்தையில வந்து போடணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, ஏதோ ஒரு வகையில என்னுடைய பணத்தை நான் எப்படி பெருக்க முடியும் அப்படின்னு சொல்லி தேடிட்டு இருப்பாங்க. சோ இப்படிப்பட்டவங்களை ரொம்பவே ஆசை காமிச்சு ஈஸியா இந்த ஒரு பிசினஸ் நீங்க எடுத்து பண்றீங்க அப்படின்னா அதிக அளவு லாபம். ஆனா நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண போறது இல்லை. ஏன்னா இப்ப எந்த ஒரு பிசினஸா இருந்தாலும் அதுல ஏதோ ஒரு மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ நீங்க அது எதையுமே பண்ண வேண்டாம், ஜஸ்ட் நீங்க உங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருந்ததுன்னா போதும், இதை வச்சு நீங்க மல்டிபிள் பண்ணலாம் இப்படின்ற மாதிரி ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லி பணம் சார்ந்த விஷயத்துல வந்து நீங்க போய் லாக் ஆகுறதுக்கு சில பேர் வந்து உங்களை சூப்பரா வழி நடத்துவாங்க. அதுல இருந்து எப்பவுமே வந்து கொஞ்சம் தள்ளி இருந்தீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. இல்ல அந்த வட்டிக்கு விடக்கூடியது வாங்கக்கூடியது இந்த மாதிரியான விஷயங்களையுமே வந்து அந்த கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி இல்லைன்னா நான் இவ்வளோ நாள் வந்து சேமிச்சு வச்சிருந்தேன், அதை இந்த ஒரு இதுல வந்து நான் பெருக்கலாம்னு நினைச்சேன், இருக்கிறதும் இல்லாம போயிடுச்சு அப்படின்ற மாதிரி சில பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏமாறக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு வந்து இருக்கு. அண்ட் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்து கண்டிப்பா இது மட்டும்தான் உங்க வாழ்க்கையில நடக்கும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஆஹ் விஷயங்கள் போக உங்களுடைய பிளானட்டரி பொசிஷன் அப்படிங்கறதான் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் அவுட் ஆகும். ஸோ அதையும் வந்து பொறுத்து தான் உங்களுக்கு இதை விட பாசிட்டிவா இருக்குமா இல்லை இதை விட வந்து நெகட்டிவா இருக்குமா, எந்த விஷயத்துலலாம் கேர்ஃபுல்லா இருக்கணும், இது எல்லாமே உங்க ஜாதகத்துலதான் இருக்கும். அதை நீங்க பார்த்து இன்னும் உங்களுடைய வாழ்க்கையை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இதே போல அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.